மனுஷங்க ஏன் ரெண்டு காலில் நடக்கிறோம்? அனிமல்ஸ் மற்ற விலங்குகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நாலு காலில் நடக்குது. ஆனால் மனுஷன் மட்டும் ஏன் ரெண்டு காலில் நடக்கிறான்? ஸோ இதை பற்றின அறிவியல் ரீதியான ஒரு உண்மையை தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ மனுஷங்க பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே தெரியும், குரங்குல இருந்தால் மனிதன் வந்தான் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். மனிதன் வந்து குரங்கா இருக்கிற இடத்துல குரங்கா குரங்கா காட்டில் சுற்றிட்டு இருந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மரத்துக்கு மரத்தை வந்து தவிட்டு இருந்தான். அப்படி தவிட்டு இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த ம மண்ணில் உள்ள இந்த புழுவாகட்டும், மண்ணுக்கடியில் உள்ள அந்த உருளைக்கிழங்காகட்டும், அதெல்லாம் வந்து தோண்டி வந்து குரங்குகள் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தது. அது மாதிரி ஆற்றுல ஓடக்கூடிய அந்த நீர்லாம் இருக்கு இல்லையா, அந்த நீர்லாம் பார்த்தீங்கன்னா கீழே இறங்கி வந்து பார்த்தீங்கன்னா குரங்கு வந்து குடிச்சிட்டு இருந்தது. இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிற இடத்துல என்னன்னு பார்த்தீங்கன்னா சிறுத்தை, சிங்கம், புலி மாதிரியான பெரிய பெரிய விலங்குகள்லாம் வந்து குரங்குகளை வேட்டையாடி வந்து சாப்பிட ஆரம்பிச்சுது. இதனால குரங்கு கூட்டத்துக்கு வந்து ஒரு பெரிய பெரிய பயம் வந்தது. அதனால குரங்கு கூட்டம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஒவ்வொரு டைமும் ஒரு ஒவ்வொரு குரங்கு என்ன பண்ணுச்சுன்னா ஒரு காவலாளியை வந்து நின்றுச்சு. ஒரு இடத்துல காவலாளியா நின்றுச்சு. அப்படி காவலாளியா நிற்கும் போது பார்த்தீங்கன்னா மற்ற குரங்குகள்லாம் போய் வந்து தண்ணி குடிக்கிறதாகட்டும், இந்த உருளைக்கிழங்கு புழு மாதிரி தரையில விளையக்கூடிய அந்த சாப்பாடு வந்து சாப்பிட்றதாகட்டும், இந்த மாதிரி விஷயம் எல்லாம் பண்ணிட்டு இருந்தது. அப்படி குரங்கு வந்து ஒரு காவலாளியா நிற்கும் போது என்ன பண்ணுச்சுன்னா, அதாவது நாலு காலில் நின்னா வந்து எதுவும் தெரியாது அப்படிங்கிறதுக்காக நிமிந்து வந்து குரங்குகள் முத முதல்ல வந்து நிற்க ஆரம்பிச்சுது. அப்படி நிற்க ஆரம்பிக்கும் போது தன்னோட கண்கள் பார்த்தீங்கன்னா பயங்கர ஷார்ப்பாக வந்து அப்சர்வ் பண்ணிட்டே இருந்தது. சிறுத்தை, சிங்கம், புலி மாதிரியான விலங்கு வருதா, விலங்குகள் எதுவும் வருதான்னு சொல்லி ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணிட்டே இருந்தது. அது மாதிரி தன்னோட காதுகளை பார்த்தீங்கன்னா பயங்கர ஷார்ப்பாக வந்து அது வந்து கேட்டுட்டே இருந்தது. ஏதாவது விலங்குகள் நம்மள வந்து வேட்டையாட வருதா அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கே பயங்கர கூர்மையாக கேட்டுட்டே இருந்தது. இதனால குரங்கோட கண்ணும் காதும் பார்த்தீங்கன்னா பயங்கர ஷார்ப்பாச்சு. ஸோ அதனால அதோட அதோட கவனிக்கக்கூடிய திறமை வந்து அதிகமாச்சு. இதனால அந்த குரங்கோட மூளையும் வந்து நல்லா வளர்ந்துச்சு. ஒவ்வொரு டைமும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு குரங்கும் வந்து ஒரு காவலாளியா நிற்கும் போது ஒவ்வொரு குரங்குகளும் நிமிர்ந்து நிமிர்ந்து நிற்க ஆரம்பிச்சது. அப்படி நிமிர்ந்து நிமிர்ந்து நிற்க ஆரம்பிக்கும் பார்த்தீங்கன்னா காலப்போக்கில் அதால மனுஷங்க வந்து நிமிர்ந்து நிற்கக்கூடிய ஒரு ஒரு தன்மை வந்துருச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சாப்பிடும்போது வந்து குனிஞ்சு சாப்பிடும்போது பின்னாடி ஏதாவது விலங்குகள் அடிச்சிரும் அப்படிங்கிறதுக்காக நிமிர்ந்து தன்னோட விரல்கள் மூலமா வந்து எடுத்து முத முதல்ல சாப்பிட ஆரம்பிச்சது. அப்படியே காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா பரிணாம வளர்ச்சியால வந்து குரங்கு அப்படியே படிப்படியாக வளர்ந்து மனுஷனானதுக்கப்புறம் மனுஷங்களும் ரெண்டு காலில் வந்து நடக்க ஆரம்பிச்சாங்க. அவங்களும் வந்து நார்மலாக வந்து சாப்பிட ஆரம்பிச்சாங்க. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதே காலகட்டத்தில் நெருப்பு வந்து கண்டுபிடிக்கப்பட்டது. அப்படி நெருப்பு கண்டுபிடிக்கப்பட்டது பார்த்தீங்கன்னா பொதுவாக காட்டு தீலாம் வரும். ஸோ காட்டு தீலாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு மரக்கிளைகள் வந்து இயற்கையாகவே உரசி பார்த்தீங்கன்னா அங்குள்ள காடு பூரா வந்து ஃபயர் ஆகும். அப்படி காட்டு தீ பூரா ஃபயர் ஆனதுக்கப்புறம் என்ன பார்த்தீங்கன்னா அங்குள்ள பறவைகள், விலங்குகள் எல்லாமே வந்து அந்த காட்டு தீயில கருகி வந்து இறந்து போயிடும். ஸோ அந்த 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 ஃப்ளெஷ் இருக்கு இல்லையா, ஸோ சாதாரணமாக பச்சையாக சாப்பிடக்கூடிய ஃப்ளெஷ்ஷை விட, பச்சையாக சாப்பிடக்கூடிய அந்த கறியை விட அந்த காட்டு தீ ஆனதுக்கப்புறம், காட்டு தீலாம் மாணி முடிஞ்சதுக்கப்புறம் குரங்கு கூட்டம் வந்து அந்த அந்த காட்டுக்குள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா கருகி போன, அதாவது நெருப்புல கருகி போன ச அந்த கறி துண்டெல்லாம் வந்து சாப்பிட ஆரம்பிச்சது. அப்படி சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா நார்மலாக இருக்கக்கூடிய பச்சை கறியை விட கருகி போன அந்த துண்டு வந்து ரொம்பவே நல்லா இருந்ததாமா. ஆனால் அதுக்கப்புறம் தான் வந்து மனுஷன் மனுஷன் ஆனதுக்கப்புறம் வந்து அந்த க க கறியை வந்து ஃப்ளெஷ்ஷை வந்து சூடு பண்ணி சாப்பிட ஆரம்பிச்சானா. இப்படியே படிப்படியாக பார்த்தீங்கன்னா விஞ்ஞான வளர்ச்சி, மதம் ரீதியான நம்பிக்கை, நாகரிகம் சொல்லி மனுஷனோட பரிணாம வளர்ச்சி வந்து இப்படி வந்து மாறுச்சு அப்படின்னு வந்து சொல்றாங்க. Thank you.